Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 23/6/2024 இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கார் அக்ஷயாவுடைய ட்ரா தான் இருக்குது. அக்ஷயா வந்து ஞாயிற்றுக்கிழமை ட்ரா. இதில் என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அக்ஷயாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்பயுமே ஆடக்கூடிய நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பெண்டிங் நம்பர் மேக்ஸிமம் ஆடுவாங்க. பெண்டிங் நம்பருக்கான வாய்ப்புகள் இந்த ட்ராவில் இருக்குமா அப்படின்னா கட்டாயமாக இருக்கும். லாஸ்ட்டுக்கு நமக்கு ரெண்டு நம்பராவது நமக்கு பெண்டிங் நம்பர் இன்றைக்கி எடுத்தாகணும். ஏன்னா பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் எந்த கம்பெனிக்காரங்களுமே பெண்டிங் நம்பரை அவ்வளோ சீக்கிரம் எடுக்கிறது கிடையாது. ஒன்று எடுத்தாங்கன்னா எஸ்எஸ் கம்பெனி எடுப்பாங்க, இல்லைனா ஏகே, அதாவது அக்ஷயா கம்பெனி. இவங்க ரெண்டு பேர் தான் எடுக்கிறாங்க அதிகமாக. பார்க்கலாம், சொல்லி வச்சு எடுக்கிறது நமக்கு சொல்லி வச்ச மாதிரி எடுக்கிறது இவங்க மட்டும்தான், கண்ணுக்கு தெரிஞ்சு எடுக்கிறவங்க. மற்றவங்களாம் எடுக்கிறாங்க இல்லைன்னா சொல்லலை, பட் இருந்தாலும் அவங்க மெயினாக கை வைக்கிறாங்களா அப்படின்னா அது ஏதாவது ஒரு ட்ராவில் தான் கை வைக்கிறாங்க. எல்லா ட்ராவலையும் அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பர் வந்து அக்ஷயாவும் அதே மாதிரி எஸ்எஸ் கம்பெனி மட்டும்தான் நமக்கு சொன்ன மாதிரி பெண்டிங் நம்பர் ஆடுறாங்க. அதனால் நம்ம ஒரு நம்பிக்கையாக இன்றைக்கி பெண்டிங் நம்பர் ஆடுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட பிளான் பண்ணலாம். ஆனால் மற்ற கம்பெனிக்காரங்க அப்படி வர மாட்டாங்க. கணக்கில் என்ன வருது, ட்ரையல் நம்பரில் என்ன வருது, ட்ரா நம்பரில் என்ன வருது, அதை மட்டுமே பேஸாக வச்சு ஆடுவாங்க. ஆனால் அக்ஷயா கம்பெனியும் அதே மாதிரி ஏகே வந்து நமக்கு எஸ்எஸ் கம்பெனி வந்து நமக்கு பெண்டிங் நம்பர் கொஞ்சம் ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் இன்றைக்கி பெண்டிங் நம்பர் என்னென்ன நம்பர் இருக்குது, அதுலேருந்து நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, எந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். அதே மாதிரி 984ங்கிற நம்பரும் நமக்கு கிடச்சிது. இது வந்து நமக்கு ட்ரையல் நம்பராக கிடச்சிது. ஓவரால் ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இப்படி தான் ஆடிருக்காங்க. அதே மாதிரி இன்றைக்கி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 251. அதே மாதிரி ட்ரா நம்பர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 657. போன வாரம் ரிசல்ட்டு 065. சரிங்களா? இதுதான் இருக்குது. இதை பேஸை வச்சுட்டு தான் நம்ம கொண்டு வரோம். இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது, கணக்கில் வருது அப்படின்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் கொடுக்குறோம். அதாவது 23/6/2024 நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை அக்ஷயா கம்பெனி பேசிக்கே எப்படி ஆடுவாங்க, அக்ஷயா கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன மாதிரி மெத்தடில் ஆடுவாங்க, அதை மட்டுமே நம்ம மனசில் வச்சு அதை மட்டுமே கால்குலேட் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். வேறு எதையுமே நம்ம உள்ளே மிக்ஸ் பண்ணல. பியூர் எப்படி அக்ஷயா கம்பெனி ஆடுவாங்க, அதுலேருந்து நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் ஸ்டார்ட் ஆகும், இன்றைக்கி எக்ஸாக்டாக ஆடக்கூடிய நம்பராக இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். சரிங்களா? அதே மாதிரி ஓல்டு ரிசல்ட் மேட்ச் பண்ணி ஆடுவாங்களா அப்படின்னா அதுக்கான வாய்ப்புகளும் எதுவுமே இல்லை. ஏன்னா இங்கே ஓல்டு ரிசல்ட்டை மேட்ச் பண்ணி ஆடவே இல்லை. 952, அதே மாதிரி 734, அதே மாதிரி 065, எந்த நம்பரும் எதுக்குமே மேட்ச் ஆகலை. சரிங்களா? அப்போ மேட்ச் ஆகாமல் இருக்கிறதுனால நமக்கு கண்டிப்பாக நமக்கு இன்றைக்கி அதை ஒட்டின மாதிரி இல்லாமல் பெண்டிங் நம்பர் ஒட்டின மாதிரி அடிக்கிறதுக்கும், அதே மாதிரி இந்த ட்ரையல் நம்பர் கொஞ்சம் மேட்ச் பண்ணி ஆடுவாங்க, அது மட்டும் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ட்ரையல் நம்பர் மேட்ச் பண்ணாங்கன்னா நமக்கு என்ன வரும், அதே தான் ட்ரையல் நம்பரை மேட்ச் பண்ணாலும் நமக்கு பெண்டிங் நம்பர் தான் வரும். அதை கணக்கு வச்சு, ஏன்னா இந்த கொடுத்துருக்க 3 நம்பருமே பெண்டிங் நம்பராக இருக்குது. 8ஆம் நம்பரும் பெண்டிங் நம்பராக இருக்குது. அதே மாதிரி 4ஆம் நம்பரும் பெண்டிங் நம்பராக இருக்குது. 9 நம்பரும் ஒரே ஒரு போர்டு கூட பெண்டிங் இல்லை. ஆனால் 9 நம்பரை விட 8 4ங்கிற ரெண்டு போர்டுமே நமக்கு பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. அதெல்லாம் ஓவரால் கணக்கில் எடுத்து தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வரோம். இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது. சரிங்களா? அதே மாதிரி பெண்டிங் நம்பர் ரொம்ப அதிகமாக வரக்கூடிய நம்பர் என்ன வருது அப்படிங்கிறத பார்ப்போம். A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 நாளாக இருக்குது, பி போர்டில் 5 நாளாக இருக்குது, சி போர்டில் 0. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 30, சி போர்டில் 0.
9 நாளாக இருக்குது. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3 நம்பர் ஏ போர்டில் 29, பி போர்டில் 4, சி போர்டில் 27 நாளாக இருக்குது. சரிங்களா? அப்போ நமக்கு இன்றைக்கி மூணாம் நம்பர் 8 அல்லது 3, ரெண்டு திரும்ப திரும்ப தான் கொடுக்குறோம். 8 அல்லது 3ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதே மாதிரி நாலாம் நம்பரும் இந்த இடத்துல கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரணும். இப்போ ஏ போர்டில் 17 நாளாக இருக்குது, பி போர்டில் 9 நாளாக இருக்குது, சி போர்டில் 2 நாளாக தான் இருக்குது. ஆனால் ஏன் நாலாம் நம்பர் வரணும்? நாலாம் நம்பருக்கான என்ன வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து நமக்கு அடிக்கப்பட்ட நம்பர் அந்த மாதிரி. ஏன்னா நமக்கு என்ன அடிச்சிருந்தாங்க, 251 அடிச்சிருந்தாங்க. அப்போது நாலாம் நம்பருக்கும் அஞ்சாம் நம்பர், நாலாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் செட் ஆகும். அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கும் செட் ஆகும் வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி செட் ஆகிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி எட்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக செட் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள் உங்களுக்கு வருதான. அதே மாதிரி ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 8 நாளாக இருக்குது, பி போர்டில் 0, சி போர்டில் 6. அதே மாதிரி உங்களுக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் 6, சி போர்டில் உங்களுக்கு 3. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 3, சி போர்டில் 4. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 12, பி போர்டில் 12, சி போர்டில் 6. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 7, சி போர்டில் 7. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 6, பி போர்டில் 15, சி போர்டில் 1. இதுதான் நமக்கு பேசிக்காக இருக்குது. இதுலேருந்து என்னம்மா நம்பர்கள் இன்றைக்கி மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதுலேருந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்னென்ன, இதுலேருந்து ரொம்ப அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் என்னென்னங்கிறதை பார்த்தாலும் கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அந்த மாதிரி நம்பர்கள் வரப்போ உங்களுக்கு ஈஸியாக எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள், வின்னிங் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? இதில் வந்து நம்ம ஒரு குறிப்பிட்ட போர்டு மட்டும் கொடுக்குறோம். அந்த போர்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த போர்டு தான் நமக்கு இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அந்த போர்டு உங்களுக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி நேற்று கொடுக்கப்பட்ட நம்பர் கொஞ்சம் மாறி கொடுத்துருக்கோமானா இல்லை, அதே தான் 4 8, பி போர்டு 2 0 2, அதே மாதிரி சி போர்டில் வந்து 3 7 இதுதான் கொடுத்துருக்கோம். தவிர இதான் பேசிக்காக கொடுத்துருக்கோம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்ம அதை பார்த்தீங்களா ஒவ்வொரு பேட்டர்னாக சொல்கிறோம்ல, 0 31, சரிங்களா, 0 3 1, அதே மாதிரி 5 5 0, சரிங்களா. அதே மாதிரி இந்த இடத்துல 450 450 850, புரியுதுங்களா? இந்த மெத்தடை தான் நம்ம கொடுத்துருக்கோம் ரொம்ப ஸ்ட்ராங்காக. சரிங்களா? இதே மெத்தடு வேறு. இதில் வந்து A board, C board, B board இப்படி வரும். ஆனால் அதை வந்து இதில் ஆல் போர்டு என்ன வருதோ அதை தான் நம்ம மேட்ச் பண்ணி அங்கே கொடுத்துருக்கோம். சரிங்களா? அப்போ நாங்கள் கொடுத்துருக்க எட்டாம் நம்பர் இருக்கா, 4 நம்பர் இருக்குது. அப்போது நமக்கு வந்து இன்னொன்று நம்பர் இருக்குது, இன்னொன்று வந்து 0 இருக்குது. இதில் வந்து ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுனால ஒன்றாம் நம்பர் கொடுத்துருக்கோம், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. எது போய் ஒன்றாம் நம்பர் வருதுன்னா எனக்கு தெரிஞ்ச ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் இதில் மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது ஆல் போர்டில், அதனால் ஒன்றாம் நம்பர் கொடுத்துருக்கோம் தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. நேற்று கொடுத்தா தான் இன்றைக்கி கொடுத்துருக்கோம், மாறிலாம் கொடுக்கல. நேற்று கொடுத்தா அப்படியே பேட்டர்ன் வைஸாக வந்தாலுமே உங்களுக்கு இந்த பேட்டர்ன் வைக்க முடிஞ்சாலும் நீங்கள் வச்சுக்கோங்க. அதாவது நம்ம என்ன கொடுக்குறோம், மூணாம் நம்பர் 0 1 3, அதே மேட்டர் பேட்டர்ன் இங்கே இருக்குது, 0 1 3 அந்த பேட்டர்ன் வைக்கிறதா வைங்க. அதே மாதிரி இந்த இடத்துல இருக்கிறது 5 5 5 5 5 0 அந்த மாதிரி பண்ணுறது 5 5 0 வருதான்னு பார்த்துங்க. அதே மாதிரி இங்கே எட்டாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் 850 450 இந்த ரெண்டு மொத்தமுமே இங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா 450. அதே மாதிரி 850 மேலே கொடுத்துருக்கோம். இங்கே இருக்குது பாருங்கள் பார்த்தீங்களா. நமக்கு என்ன கொடுத்தாங்க 0 9 8, சரிங்களா. அதே மாதிரி இங்கே 0 9 8 0 இங்கே மேலே பாரி சாரி 9 2 8. சரிங்களா? அதே மாதிரி இங்கேயும் வந்து நமக்கு 9 2 8, 8ஆம் நம்பர் இங்கே வரக்கு மேட்ச் இருக்குது, 4ஆம் நம்பர் இப்படி வரக்கு. இந்த மாதிரி மெத்தடும் உங்களுக்கு கணக்கில் வச்சுருந்தா கூட நீங்கள் எடுத்துக்கலாங்கிறக்காக இதையும் கொடுக்குறேன். சரிங்களா? இது வந்து நமக்கு ஏ போர்டு இப்படி வரும், பி போர்டு இப்படி வரும், சி போர்டு இப்படி வரும்னு கொடுத்துருக்கோம். சரிங்களா? எனக்கு இதெல்லாம் வேண்டாம், எனக்கு ஆல் போர்டில் 2 நம்பர் இல்லை 3 நம்பர் செட் ஆனால் போதுங்கன்னு நினைக்கிறவங்களுக்கு தான் நம்ம இதை கொண்டு வரோம். சரிங்களா? எனக்கு ஆல் போர்டு மட்டும்தான் நான் விளையாடுவேன், எனக்கு ஆல் போர்டில் ஒரு 2 நம்பர் சொல்லுங்கள், நான் ஒரு 2 நம்பர் கணக்கு வச்சுருக்கிறேன், நீங்களே எனக்கு ஒரு 2 நம்பர் கொடுத்தீங்கன்னா அது எது மேட்ச் ஆகுதான்னு பார்த்து நான் அதை ஒரு 2 போர்டாக வைப்பேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக இதை கொண்டு வரேன். அதில் நமக்கு பெண்டிங் நம்பரில் எது ரொம்ப பெஸ்ட் அதிகமாக வருது, அதுலேருந்து என்ன மாதிரி நம்பர்கள் இன்றைக்கி மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, இதெல்லாம் நம்ம பார்த்து தான் அலசி ஆராய்ஞ்சு தான் நம்ம கொண்டு வரோம். கண்டிப்பாக ஒரு அருமையான மெத்தடில் வின்னிங் வரும், ட்ரை பண்ணி பாருங்கள். அதெல்லாம் அலசி ஆராய்ஞ்சு தான் நம்ம இப்போ கொண்டு வரோம், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு மெத்தடில் வருது அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு எனக்கு 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆல் போர்டில் 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, 3 நம்பருக்கான வாய்ப்பு, 4 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, 9 நம்பருக்கான வாய்ப்பு. ஆல் போர்டில் 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, 6ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, 0 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள். இதுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். ஆல் போர்டில். சரிங்களா? நீங்கள் ஏபிபிசிஎஸ்சியில் நான் சொல்லலை, ஆல் போர்டில் செட் ஆகுதான்னு பாருங்கள். பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் இப்படி வருதான்னு பாருங்கள். 841, 810, 305, 906, 401, 364. அதே மாதிரி 045, 659, 465, 384, 635. சரிங்களா? இந்த மாதிரி கணக்கு வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 81, 20, 41, 81, 10, 30, 05, 90, 06, 40, 16, 36, 64, 48, 84, 63, 83, 38, 85. சரிங்களா? இந்த மாதிரி எதுவும் கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு பேசிக்காக வந்துச்சுன்னு எடுத்துங்க. நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் இன்றைக்கி கண்டிப்பாக வரக்கூடிய நம்பரில் ஒரு 0 வரணும், ஒரு 1ஆம் நம்பர் வரணும், ஒரு 8ஆம் நம்பர் வரணும், ஒரு 4ஆம் நம்பர் வரணும். இது எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆல் போர்டில் கிடச்சிருக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு செட் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன் இப்படி ஒரு 0 வருதுன்னா, 0 பொறுத்த வரைக்கும் ஒரு 15 நாளாக நமக்கு வராத நிற்கிது. 15 நாளாக நமக்கு 0 நமக்கு வராமலே நிற்கிது. அதை பேஸ் பண்ணி ஆடுவாங்க. அதே மாதிரி 1ஆம் நம்பர் நம்ம எப்படி கொண்டு வந்திருக்காங்க, நம்ம எப்படி இன்றைக்கி ஒரு 1ஆம் நம்பர் உள்ளே கொண்டு வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன் 1ஆம் நம்பர் திரும்ப கொண்டு வராங்க? அதான் ஏற்கனவே பெண்டிங் நம்பர் எதுவுமே இல்லையே அப்படின்னா அப்படி கிடையாது. பெண்டிங் ஒரு நம்பர் எடுக்கிறாங்க அப்படின்னா அந்த ஒரு நம்பர் திரும்ப நம்ம போய் ஃபாலோ பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் கட்டாயமாக இருக்கும். அது மாதிரி தான் நீங்கள் கேஎல்லை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி தான் ஆடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு பெண்டிங்கே இல்லைனாலும் 3 5 நம்பர் வைக்கலையா, பெண்டிங் நம்பர் தான் 3 5 நம்பர் வைக்கிறியா வச்சுருக்காங்க இல்லையா, அது மாதிரி மறுபடியும் நமக்கு பெண்டிங்கே இல்லாத நம்பராக இருந்தாலும் ஒரு டைம் திரும்ப கொண்டாந்து வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 5க்கு வைக்கலாம், 1க்கு வைக்கலாம், எதுக்கு வேணாலும் வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. இருந்தால் எடுத்துக்கங்கன்னு தான் சொல்கிறேன். சரிங்களா? அது இப்படி வந்து தான் ஆகணுங்கிற கட்டாயம்லாம் கிடையாது. இந்த மாதிரி கணக்கு ஆல் போர்டில் காமிக்குது, அது மாதிரி உங்களுக்கு மேட்ச் ஆகுதா ஆல் போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா எடுத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம கொடுக்குறோம். ஆல் போர்டில் உங்களுக்கு கணக்கு வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக ஆல் போர்டில் எனக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த நம்பர் மேட்ச் ஆகுது. இதில் உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கில் வருதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஏன்னா 984ங்கிற ட்ரையல் நம்பர், அதே மாதிரி 251 657ங்கிற ட்ரையல் நம்பர் இருக்குது, ட்ரா நம்பர் இருக்குது. அதே மாதிரி ஓல்டு ரிசல்ட்டு 061 65. சரிங்களா? இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக நமக்கு இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு எதுவும் பேசிக் வருது அப்படின்னா பாருங்கள். அதே மாதிரி இல்லைங்க நீங்கள் கொடுத்த நம்பர் வரல அப்படின்னா இந்த பேட்டர்ன் உங்களுக்கு செட் ஆகுதான்னு பாருங்கள். 013 இதே மாதிரி 013 மேலே இருக்குது. ஓகேங்களா? 013 அந்த பேட்டர்ன் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அதே மாதிரி அடுத்த பேட்டர்ன் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 550 550. சரிங்களா? அந்த பேட்டர்ன்லாம் செட் ஆகுதா அப்படின்னு பாருங்கள். அதே மாதிரி இங்கே வந்து 4 850 450 இந்த மாதிரி செட் ஆனால் கூட நமக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த நம்பர் தான் கொடுத்துருக்கோம் ரொம்ப ஸ்ட்ராங்காக. பி சி போர்டு 3ஆம் நம்பர், பி போர்டில் வந்து நமக்கு 0, சி போர்டில் வந்து நமக்கு 2ஆம் நம்பர், அதே மாதிரி 4ஆம் நம்பர். அதே மாதிரி இதுலேயும் வந்து 2ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம். பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 552ன்னு மேட்ச் ஆகலாம், 55. அதே மாதிரி இங்கே வந்து 017 அப்படின்னு செட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அது மாதிரி வந்தாலும் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நம்ம பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க ஒரு நம்பர் 1084ங்கிற நம்பர் ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.